தமிழகத்திற்கான தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யவும், வீணாக கடலில் கலக்கும் தண்ணீரை சேமித்து விவசாயத்திற்கு பயன்படுத்திட ராசி மணலில் அணைக்கட்ட தமிழக அரசை வலியுறுத்தி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணை திறக்கப்படும் டெல்டா மாவட்டங்களில் உள்ள பாசன வாய்க்கால்களுக்கு தண்ணீர் சென்றடையாத நிலையும் ஏரி குளங்கள் நிரம்பாததால் தற்போது விவசாயத்தை மேற்கொள்ள முடியாமல் விவசாயிகள் பரிதவித்து வருகின்றனர். இதனிடையே அண்டை மாநிலங்களில் பெய்த கனமழையால் மேட்டூருக்கு வந்த அதிகப்படியான உபநீர் கொள்ளிடத்தில் திறக்கப்பட்டு வீணாக கடலில் கலந்தது. நீர் ஆதாரத்தை பாதுகாக்கவும் வருடந்தோறும் கடலில் சென்று வீணாகும் காவிரி நீரை சேமித்து வைத்து விவசாயத்திற்கு பயன்படுத்த முன்னாள் முதல்வர் காமராஜன் தெரிவித்ததுபடி ராசி மணலில் தமிழக அரசு புதிய அணை கட்ட வலியுறுத்தியும் தமிழகத்தில் சம்பா சாகுபடி தொடங்கவுள்ள நிலையில் வரிசை நடவு செய்யும் விவசாயிகளுக்கு கடந்த ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்டு வந்த மானியத்தை தற்போதைய தமிழக அரசு நிறுத்திய நிலையில் இயந்திர நடவுக்கு வழங்குவது போன்று வரிசை நடவுக்கும் தமிழக அரசு மானியம் வழங்கிட வேண்டும். மேலும் மேலவாளை கிராமத்தில் குடியிருக்கும் விவசாய தொழிலாளர்கள் குடும்பத்திற்கு வீட்டு மனை பட்டா வழங்கிட கோரி தமிழக ஏரி மற்றும் ஆற்று பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் மாநில தலைவர் விஸ்வநாதன் தலைமையில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு தமிழக அரசை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ராசி மணலில் அணை கட்ட வலியுறுத்தி சென்னை கோட்டையை முற்றுகையிட்டு விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அறிவித்தனர். மேலும் கொள்ளிடம் ஆற்றில் தடுப்பணைகள் கட்ட சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நேப்பியர் பாலம் அருகே உள்ள தடுப்பு சுவர் நீரில் அடித்து செல்லப்பட்டது. அதனை உடனே சரி செய்து புதிய தடுப்பு சுவர் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் மணச்சநல்லூர் அருகே உள்ள நொச்சியம் பகுதியிலிருந்து ஸ்ரீரங்கத்திற்கு தரைமட்ட பாலமோ அல்லது உயர்மட்ட பாலமோ அமைத்து தர பலமுறை கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதனையும் நிறைவேற்றி தர வேண்டும். அதை நிறைவேறும் பட்சத்தில் பல்வேறு பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு பெரும் பயனுள்ளதாக அமையும். மேலும் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எளிதில் செல்லக்கூடிய வகையில் இந்த பாலம் அமையும் என்றார்.